தியானத்தால் தெளிவடைந்த சிலர் தூய்மையடைந்த நுண்ணிய புத்தியினாலே இறைவனை உணர்கிறார்கள். சிலர் ஞான யோகத்தால் உணர்கிறார்கள். சிலர் கர்மயோகத்தாலே உணர்கிறார்கள். கடந்த சூத்திரங்களில் நாம எப்படி நம்மளை துக்கத்துல ஆழ்த்திக் கொள்கிறோம்னு இறைவன் சொன்னார். இந்த சூத்திரத்தில் எப்படி நம்மை விடுபடுத்திக் கொள்வதுன்னு சொல்றார். இறைவன் கொடுக்கும் தீர்வுகள் ஆழமான தெளிவான தீர்வுகள். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு மன அமைப்பிற்கும் தீர்வை அளிக்கிறார். இறைவன் பிரச்சனைகளுக்கு தீர்வை அளிப்பதை விட பிரச்சனையின் மூலத்திற்கே தீர்வை அளிக்கின்றார், ஆழத்திற்கே தீர்வை அளிக்கின்றார். சில நேரத்துல சாதாரண மனிதர்கள் கொடுக்கிற தீர்வு பிரச்சனையோட ஒரு பாகத்துக்கு மட்டும்தான் தீர்வா இருக்கும். இங்கு இறைவன் பிரச்சனையின் எல்லா பரிமாணங்களுக்கும் தீர்வை அளிக்கின்றார். ஒரு பாகத்துக்கு மட்டும் தீர்வு கொடுக்கிறது சில நேரத்துல சிலர் செய்யற வேலை. ஒரு சின்ன கதை. ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போறாரு. டாக்டர் அவரை தரவா செக் பண்ணிட்டு, அப்பா என்ன ஆகுன்னு எனக்கு தெரியல, ஆனா அதிகபட்சமா நீ அடுத்த ஒரு மாசம்தான் உயிரோட இருப்ப, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, ஒரு மாசம்தான் உனக்கு டைம். இந்த நோயாளி ரொம்ப நொந்து போயிடுறார். ஐயோ, டாக்டர் காலில் விழுந்து கெஞ்சுறார், ஏதாவது வழி சொல்லுங்க, எப்படியாவது ஒரு வழி சொல்லுங்க, எதுவுமே வழி இல்லையா? டாக்டர் சொல்றாரு, மேபி ஒரு வழி இருக்கு, ஒண்ணு வேணா பண்ணு. இந்த பக்கத்துல ஒரு இயற்கை மருத்துவமனையில போய் தினந்தோறும் மண் குளியல் எடுத்துக்கோ. மண் குளியல்னா மண்ணில் அவங்கள படுக்க வச்சு உடம்பு முழுக்க மண் மூடி வைப்பார்கள். மண் குளியல் எடுத்துக்கோ. இவன் கேட்டான், ஓ அது என்ன சரி பண்ணிடுமா, சரியாயிடுவனா அப்படின்னு. இல்ல இல்ல, மண்ணுக்குள்ள எப்படி படுத்திருக்கிறதுன்னு கத்துப்ப, அவ்வளவுதான் அப்படின்னா. மண்ணுக்குள்ளேயே படுத்திருக்கிறது எப்படின்னு கத்துக்கலாம், மண்ணுக்குள்ள இருக்கிறதுக்கு பழகிக்கலாம், அவ்வளவுதான். சில நேரத்தில் சிலர் கொடுக்கும் தீர்வுகள் பிரச்சனையின் ஒரு பரிமாணத்தை தான் தீர்க்கும். இங்கு இறைவன் பிரச்சனையின் எல்லா பரிமாணங்களையும் தீர்க்கின்றார். நம்மை சிந்திக்க வைக்கின்றார். நம்மையே ஆழ்ந்து எல்லா தீர்வுகளுக்குள்ளும் நுழையச் செய்கிறார். ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க.
சிலர் என்கிட்ட கேட்கறது உண்டு. ஒருத்தர் கேட்டாரு, சாமி கிருஷ்ணர் நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை தாண்டி இல்லாத பிரச்சனைகளுக்கு கூட இந்த கீதையில தீர்வு கொடுக்கிற மாதிரி தெரியுதே, காரணம் என்ன, ஏன் இவ்வளோ தீர்வுகளை கொடுக்கிறார்? ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். சில நேரத்துல நீங்க தீர்வுகளை கடைபிடிக்க வேண்டாம், தீர்வுகளை தெரிந்து கொண்டாலே அந்த பிரச்சனைகள் காணாம போயிடும். என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு அனுபவம் நடந்தது. சின்ன வயசுல இந்த சுற்றத்தவர்கள் சொல்லி சொல்லி இந்த பேய் பிசாசு பத்திய பயம், அந்த கருத்து எனக்கு இருந்தது. ஒரு தரம் ராம் சூரத்குமார்னு திருவண்ணாமலை வந்து ஒரு பெரிய மகான், விசிறி சுவாமிகள்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், சாமி இந்த பேய் பிசாசு பத்திலாம் சொல்றாங்களே. அவர் எப்பவுமே பாத்தீங்கன்னா சுடுகாட்டிலேயே உட்கார்ந்துருப்பார். திருவண்ணாமலையில் இருக்க சுடுகாட்டிலேயே சாயந்தரத்துல உட்கார்ந்துருப்பார். மலை சுத்துற வழியில ஒரு சுடுகாடு இருக்கும், அங்கேயே உட்கார்ந்துருப்பார். இந்த பேய் பிசாசு பத்தி சொல்றாங்களே, உங்களுக்கு பயமா இல்லையா, அந்த பயத்துல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு கேட்டேன். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அட நம்ம மனசுல இருக்கிற பயத்தை தாம்பா வெளியில உருவாக்கி பேயாவும் பிசாசாவும் பாக்குறோம். நம்ம உள் மனசு தாம்பா அதை ப்ரொஜெக்ட் பண்ணி பாக்குது, நிஜமா அது இல்லப்பா அப்படின்னாரு.